எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திரு சண்பை நகர். திருச்சிற்றம்பலம். பங்கம் ஏறு மதி சேர் சடையார் விடையார் பல வேதம். பங்கம் ஏறு மதி சேர் சடையார் விடையார் பல வேதம். பங்கம் ஏறு மதி சேர் சடையார் விடையார் பல வேதம். அங்கம் ஆறும் மறை நான்கவையும் ஆனார். பல வேதம் அங்கம் ஆறும் மறை நான்கவையும் ஆனார். மீனாரும் வங்கம் மேவு கடல் வாழ் பரதர் மனைக்கே நுனை மூக்கின் சங்கம் ஏறி முத்தம் ஈனும் சங்கம் ஏறி முத்தம் ஈனும் சண்பை நகராரே. சூது அகம் சேர் கொங்கையாள் ஓர் பங்கர் சுடற்கமல சூதகம் சேர் கொங்கையாள் ஓர் பங்கர் சுடர் கமல போதகம் சேர் போதகம் சேர் புண்ணியனார் பூத கணநாதர் மேதகம் சேர் மேகம் அந்தண் சோலையில் விண்ணார்ந்த சாதகம் சேர் பாழை நீர் சேர் சண்பை நகராரே. மகரத்து ஆடு கொடியோன் உடலம் பொடி செய்து அவனுடைய நிகர் ஒப்பில்லா தேவிக்கு அருள் செய் நீலகண்டனார் மகரத்தாடு கொடியோன் உடலம் பொடி செய்து அவனுடைய நிகர் ஒப்பில்லா தேவிக்கு அருள் செய் நீலகண்டனார் பகரத்தாரா அன்னம் பகன்றில் பாதம் பணிந்தேத்த தகர புன்னை தாழை பொழில் சேர் சண்பை நகராரே, சண்பை நகராரே. ஏ. திருச்சிற்றம்பலம்.
திரு சணபை நகர் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய 1, 2, 3 தேவார பாடல்களின் பொருள் இவை. கண்ணன் பூஜித்ததால் இத்தலம் சண்பை நகர் என்று பெயர் பெற்றது. குறைவு உடைய சந்திரனை தரித்து சடைமுடியும் இடப வாகனமும் உடையவராய், நான் மறையாகவும் அதன் ஆறு அங்கமும் ஆகியவராய் விளங்கும் ஈசன் பல வண்ணங்களை உடைய மீன்கள் திகழ தோணிகள் மேல் கடற்புறத்தில் வாழும் பரதர்கள் மனைக்குரிய முத்துக்களை உடைய சங்குப்பூச்சிகள் ஏறி முத்துக்களை ஈனுகின்ற சண்பை நகரத்திற்கு உரியவராவார். மன்மதனை எரித்து சாம்பலாக்கி அவனுடைய தேவியாகிய ரதிக்கு மட்டும் தெரியுமாறு அருள் செய்த நீலகண்டனாகிய ஈசன் தாரா அன்னம் முதலான பறவைகள் ஏத்தி பணிய புன்னை தாழை பொழில்கள் சேர் சண்பை நகர் உடையவராவார். வலிமையான அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலில் அமுதம் நாடி கடைந்தபோது முதற்கண் தோன்றிய நஞ்சு முழுவதும் உண்ட தெய்வநாயகர் சிவந்த சிவலிங்க வடிவினர், கரிய கண்டத்தை உடையவர், திகழும் மழுப்படையை கரத்தில் உடையவர் என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுமாதிரி மறக்காமல் காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.